சொத்திற்காக பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டும் பூசாரி பூசாரியின் பின்புலத்தில் நிற்பது யார் பிஜேபியா திமுகவா பொதுமக்கள் கேள்வி புகார் அளித்தும் ஏன் இன்னும் அறநிலையத்துறை கோவிலுக்குள் ஆய்வு மேற்கொள்ளவில்லை என்ன நடக்கிறது பருகூர் வந்தேஸ்வரன் கோவிலில் இச்செய்தி தொகுப்பில் காண்போம் தாலுக்கா பர்கூர் கிராமம் தேவையில திருக்கோயில் இருக்குங்க பாரம்பரிய பூசாரி முறையும் உரிமை மிராசு முறையும் எங்களுக்கு இருக்குங்க அதனால் ஒரு தரப்பினாறு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பாபிஷேகம் நடத்தி அப்பல இருந்து இவங்க கோயிலுக்கு வழிபடுறதுக்கு விடுறது இல்லையா எங்களுக்கு பூசை முறை கொடுக்குறது எந்த மிராஜும் உங்களுக்கு இல்ல அடிப்பட்டு பிரச்சனை பண்றது அதனால நாங்க நான் எல்லா துறைக்கும் மனம் கொடுத்தங்க அறநிலையத்துறைக்கும் கொடுத்திருக்கோம் போலீஸ்காருக்கும் கொடுத்துருக்கோம் யாரும் எங்களை கண்டிருக்கிறதுக்கு இல்ல எது இல்லைன்ட்டு இப்ப நாங்கள் விசியா தேடி இங்க நாங்கள் மனம் கொடுத்துருக்கோம் ஒரே மதம் நம்ம தீர்த்து கொடுக்கணும் மலை ஆரம்பிச்சிருங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க அங்க நம்ம பரவல் இருந்து வர என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன கோயில் பிரச்சனைங்க கோயில் பிரச்சனை கோயில் காலங்காலத்து இப்போ ஒரு முன்னாடி கோயிலுங்க கோயில் எங்க இருக்குங்க என்ன பிரச்சனை ஒரே தரப்பு நாங்க தான் பூசை பண்ணணும் எங்களுக்கு தான் முறையாளி உங்களுக்கு இல்லன்னு எங்க ஒரு நாற்பது வீட்டுக்காரரை கோயிலுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பபேஷேகம் நடத்துறாங்க அவங்களே நடந்துட்டு எங்களை வழிபடுறதுக்கே போடுறதுக்கு போய் போடலைங்க எங்களை காலங்காலத்தில் போச மாதிரி செஞ்சுருந்தேன் அதுவும் இல்லைங்க அப்புறம் கோயில் கோயிலுக்கு மிராசெல்லாம் திருவிழாங்க மிராசை வரலீங்க அந்த மிராசை எங்களுக்கு தரது இல்லைங்க இந்த மாதிரி தான் பண்ணிவிட்டு அராஜகம் பண்ணிட்டீங்க அவங்க இருக்கிறாங்க ஒரு நாலஞ்சு பேர் மக்கள் பசங்களெல்லாம் போகிற ஸ்கூலேஜ் பசங்களும் காலேஜ் பசங்களாம் சேர்த்துட்டு அடித்து தருக்கிறதுக்கு தான் கோயிலு தடுத்துட்டு

அழகுத்தம்படி மகன் வீரபத்திரன் சென்னை தம்பி மகன் முருகன் கிராம சேர்ந்த சிவனன் பந்தயன் இத்தனை பேர் எல்லாம் தடுக்க போலி போடாமல் தடுக்கிறாங்க முட்டப்பு சிவம் அவரை தான் எழுத்து முடிவோம் அறிஞர் ஒப்பேசிட்டு இருக்குதா நாங்கள் தான் பண்ணுறாங்களா நாங்கள் இதுக்கு உரிமைப்பட்டவங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு நம்மளுக்கு முறை பிஸும் கொடுக்கறதில்ல நாங்கள் வந்து கேட்டோம் அடிக்கிறது குடிக்கிறது நீங்கள் போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க வாங்கி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க நீங்கள் ஆர்டர் ஆர்டர் வைத்து என்ன எடுத்துகிறோம் அப்புறம் நாங்கள் போய் பரக்கூரில் போய் கோயில் கொண்டுட்டு போனோம் அதுக்கு தடக்க தடுத்து விட்டாங்க போலீஸ்காரர் இருந்தாங்க ஊருக்காரர் இருந்தாங்க எல்லாமே சேர்த்து நம்மள வெளியே நின்றுட்டு அவங்க மொளப்பேர் மட்டும் கோயிலுக்குள்ளே விட்டு பூசை பண்ணி நம்மளாக போய் பஞ்சாயத்து பண்ணலான்னுட்டு அப்புறம் வந்தாங்கன்னா பஞ்சாயத்துக்கு ஒத்துக்க மாட்டோம் அதனால திரை போய் சொல்லிட்டு வந்துவிட்டோம் அவங்களுக்கு உள்ளேன்னு சொல்லிவிட்டோம் அப்படின்ட்டு பின்னாடி வந்துவிட்டோம் அப்புறம் நான் முறை பூசை வந்தது விடிஞ்சி வெள்ளிக்கிழமை அப்புறம் மனம் எழுது கொடுத்தோம் ஐயோக்கு ஈயோ வந்து நான் சொல்லிவிட்டேன் நான் சொல்லிடுறோம் நீங்கள் போய் மொ மு முறைப்பதை செய்யலாம்னு சொன்னார் அங்கே போய் கேட்டதுக்கு இல்லை நீங்கள் ஊர் எல்லாமே வரணும் அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் ஊர் கார் எதுக்கப்புறம் அங்கே முறைப்பத வந்து நாங்கள் அண்ணா தம்பி எல்லாமே தான் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லை இல்லை ஒரு வீடு தோறாமே வரணும் அரை போய் நீங்கள் ஆர்டர் விட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் வந்து நாங்கள் ஆர்டர் வாங்குறதுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லைங்க நம்மளுக்கு பரம்பரை எப்படி சாமி இணைக்கு முன்ன விட்டு இதை பொண்ணு போடுறீங்களோ அது மாதிரி பூஜை செய்கிறதான் செய்கிறோம் நாங்கள் அடதையடிக்கோ சண்டைக்கோ செல்லாம் நாங்கள் வந்து அறநாட்டு தரைக்கே எழுதி கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே அமர்ந்தே இருந்துவிட்டோம் ஒரு நம்மளுக்கு பதினேழு நாள் பதினைஞ்சு நாள் பூசியை அவரே செஞ்சுட்டாருங்க அப்புறம் இவருக்கு வந்து சொன்னோம் இவர் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை அப்புறம் நாங்களும் ஈயாவுக்கும் அப்புறம் ஏசிக்கும் ஜேசிக்கும் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தோம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை இப்போ அதுக்கு மேலே தான் இப்போ வந்து நம்ம ஈஸ்வரன் ஆபீஸ் தேடி வந்து இப்போ இது வரைக்கும் அவங்க உங்களை கோவிலுக்குள்ள வரக்கூடாது வரவிடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஏன் அப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னா கணக்கு ஒரு ஊர் சில பேர் சரியா கொடுக்கறது இல்லைங்க அது அதிகாரிகளும் கேட்கறது இல்லை அதை வந்து இன்டர்மெண்ட் கண்ட்ரோல் தான் இருக்குது ஆனா அவங்க வந்து எல்லாம் பூரா இங்கே வந்து யார் கோப்பரேட் சொல்லுவாங்களோ தெரியாது ஆனா சிவா தான் பாக்குறது சிவாவா நான் கேட்டேன்னா இதை கேட்கறதுக்கு நீ யாரு

அது வந்து உங்க பங்காளின்னு சொல்லிட்டு அந்த கர்நாடகத்துல இருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காரு தஞ்சாவூர்ல மடாண்ட ஒரு இருக்கீங்க மடத்துல கர்நாடகத்துல இருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காரு அவர் தூண்டுதான் பண பலம் படிச்சாரு அவரை வச்சுதான் இவங்க இந்த இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அந்த சாமியார் பின்னால யார் இருக்காங்க இவங்கதான் மேடம் இந்த மந்தி இந்த எம்பி தேர்தல் வந்துச்சுங்களா மேடம் அப்ப இந்த அசோக ராஜேந்திர சாமி என்ன பண்ணிருக்காரு மலையில பிஜேபி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இந்த அசோக ராஜேந்திர சாமி தான் அவங்கள திமுக அண்ணா திமுக விட்டா அது எதுவுமே தெரியாதுங்க ஒண்ணு ரெண்டு கம்யூனிஸ்ட் வரும் இப்ப இந்த விடிய செஞ்சு இதுதான் பாக்க போறோம் அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க இப்போ இவன் இருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு பரபூர் மலையில வாங்க கொடுத்தது அசோக ராஜேந்திர சாமி தான் அவர் அவரை வச்சு தான் இந்த பசங்களால் எதிர்த்தாலும் நான் பார்த்துக்கலான்ட்டு இப்போது தேவர்மலையில் எங்கள் திமுக கார்கள் அண்ணா திமுக பசங்கள ஒரு இரநூறு பேர் சேர்த்துட்டு அவர் தான் அந்த கோவில வழிபடாமல் எங்களை தடுக்கிறது இவர் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா திமுக கட்சியில் எல்லா ஜாதியுமே செருசமான் திமுக போகக்கூடாது அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ எல்லாமே எங்கள் எங்கள் கிட்டே இருந்த பசங்களாட்டை எல்லாமே ஆதரவெண்ணை வச்சிருக்கிறேன் கிட்டத்தட்ட முந்நூறு பசங்களுக்கு மேலே வச்சுருக்கேங்க அவங்களாம் திசை திருப்பி அந்த வாகர் சாமி இன்னொன்று இன்னொரு பந்தயத்த முடிவங்கள் ஈர்ப்பாடுறாங்க மூணு பேர் தான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பசங்களை தேவமாலையிலேயே சேர்த்துருக்காங்க இளைஞர் பசங்களில் பூரா காலேஜ் பசங்களில் இதெல்லாம் சேர்த்துறதை வந்து அசோக ராஜேந்திர சாமிங்கிறது பெத்தி இப்ப இவங்க வந்து இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா ஆமா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் இவங்களுடைய தூண்டுதலின் பேர் தான் அங்க இவங்களை வந்து கோயிலுக்குள்ள விடமாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க இப்போ பிஜேபி ஆர் எஸ் எஸ் தூண்டுதல் அப்படிங்கிறப்போ அங்க யாராவது முக்கிய நபர்கள் அந்த மாதிரி யாராவது வராங்களா ஊருக்குள்ள வந்துட்டு போறாங்களா இல்ல யாராவது பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா அங்க படிச்சு பசங்க இருக்காங்க சரி அவங்களே குழு மாதிரியா இருந்துச்சு நல்ல படிச்சிருக்க பசுக்களை போறீ இப்போ அதான் இருக்கணும் இப்போ அதை இந்து முன்னணியில் ஆரம்பிச்சு விட்டுங்க இப்போ மன்றான்னு திருப்பி இந்த பதேஸ்வரன் திருக்கோயில் மன்றான்னு அனுப்பிச்சு இப்படி திசை திருப்பி திருப்பி மூணு மாற்றிட்டு இத்தனைக்கும் காரணம் இந்த அசோகராஜேந்திர சாமி தானுங்க பிஜேபி இந்த கருவூர் மலையிலுக்கு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுனுதே காரணம் வந்து நான் பேடு லிங்காய்க்காரே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மாற்றுனது அசோகராஜேந்திர சாமி தான் ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட்டு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இந்த சட்டம் இந்த சட்டமன்ற இதுக்கு மேலே போனது அதில் கூட கம்மிங்க சட்டமன்ற தாயிரத்து முந்நூறு பிஜேபி கிடையாது பர்கூர்ல தேவர் மலை அப்படிங்கிற பகுதியில் வந்தேஸ்வரன் சுவாமி கோவிலுக்குள்ளார உங்க சமூகத்துல உங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே உங்களை வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க இதுக்கு பின்புலமா இருக்கிறது யாரு இது பின்புலமா இருக்கிறது ஆர்எஸ்எஸ்ங்க ஆர்எஸ்எஸ் அதாவது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு சொல்றீங்க ஆர்எஸ் எதை வச்சு சொல்றீங்க

என்னென்ன வருமானம் வருதுங்க பணம் வருது மாடு கண்ணு இந்த மாதிரி கோரிக்கை கூண்டான பணம் எல்லாம் வருது நகை நகை இதெல்லாம் நான் உள்ளே விட்டேன்னா இவங்களுக்கு நாங்க வருவசும் இதை இந்த கோவில் பணம் நாங்க சாப்பிடலாம் நாங்க உடாம வச்சிருந்தா எங்க சௌரித்தையே பண்ணிக்கலாம் இதுக்கு அந்த கோவில் பூசாரி உடந்தா பூசா நிர்வாகம் இருக்கிறாங்க அவங்க அவங்க பூசை பண்ற மாதிரி அவங்களுக்கு இருக்குது

நீதி நியாயம் கேட்டுதான் நாங்கள் அழைஞ்சிட்ருக்கோம்மா விசி கே சிவனுக்கிட்ட நான் வந்து மணிபுரி பண்ணார் கேள்விப்பட்டிருக்கோம் அவர் இதை அண்ணா மேலே சென்னையில் இங்கே பேசியிருக்காரு எல்லாம் பக்கம் புறச்சேட்ட நிலம் பேசுகிறாரு கொஞ்சம் எங்களுக்கு தீவிர அறிவுறையும் எங்களுக்கு தெரியுமே அதை வச்சு நாங்கள் குயிற்சி நீதி கிடைக்குமான்ட்டு நாங்கள் நீதி நீதித்து அழைச்சிட்டுருக்கோம் நீங்க இறுதியா வந்து உங்களை கோவிலுக்குள்ள விடணும் கோவில் சொத்தை அபகரிக்கிறத தட்டி கேட்கணும் தட்டி கேட்கணும் நமக்கு பல கலாச்சாரம் எங்க முறை என்னென்ன இருந்ததோ அதை நிர்வாகத்தை அந்த முறையை செஞ்சுட்டு வரோம் இது சம்பந்தமா பர்கூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தீங்க காவல் நிலையம் ரெண்டு வயசு கொடுத்தாங்க மழை பெயர் போட்டு நான் இன்ஸ்பெக்டர் அது முதல்ல என்ன சொல்லிட்டு ஏன்னா இன்ஸ்பெக்டரை வந்து எல்லாம் கோயில் விட்டா சேர்ந்துங்க அந்த ஊர்ல செந்தில் இன்ஸ்பெக்டர் இருந்து அவங்க கிட்ட பேசிட்டு

சரி அப்படியெல்லாம் கொண்டுட்டு வரணும் ரெண்டு தரப்பே நாங்கள் அங்கேயே பரபூர் வந்து பேசி முடிச்சிக்கலாம் மலைப்பயிர்க்கு கொண்டு வர மாதிரி பண்ணிக்கலாம்னு சொன்னேன் அப்படிங்க சரி வாங்காட்டி அங்கே பற்றி மறுபடியும் நான் பரபூர் போய் கேட்குங்காட்டி என்ன கேட்டேன் விவசாயி நாங்கள் திருவிழா நாள் எஸ்ஆர் அஞ்சு நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம் நீங்கள் ஆர்டர் வாங்கி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போல பண்ணுறதுக்கு நீங்கள் வரணும் மிளகோய் கொண்டுட்டு வரணும் என்ன சரி அப்படின்னு தான் நீ ஆர்டர் எங்கே இருக்குதுன்னு எஸ்ஐ கேட்டோம் எஸ்ஐ எங்களுக்கு தெரியாதப்பா நீங்கள் கோயில் கோவில் கோயிலில் இட்டுருக்கீங்க அப்படிங்க ஆ

இந்த செத்தா பூர்வமாக என்ன நடவடிக்கை அதை எடுத்து நான் பண்ணிக்கலாம் என்ன வருஷம் அதை வச்சு நான் பண்ணிக்கலாம் உள்ள தொள்ளப்படையன்னு வந்து பேட்டி கொடுத்துருக்கோம் என் பேர் தொட்டகனுங்க